ம்
ஆசை தீர வகுறு நம்ப சாப்பிடுவனுங்க. சாப்பாடே சாப்பிட மாட்டேன், இதையவே சாப்பாடாக சாப்பிட்டுக்குவேன். எனக்கு இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. செடியிலிருந்து ப பறிச்சு இப்போ தான் பறிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மனி கேட்ட உடனே ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்துக்கிறது. எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுங்களா? ஒவ்வொருத்தர் நானே கொடுக்க மாட்டேன், ஆனால் அந்த அம்மனி கொடுத்துருச்சு.
இந்த பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதோட சுட்டு. ஸோ இவ்வளவு தான் மனதளவில் உடலை தயார் செய்தல். நம்மளுக்கு பிடிச்ச சின்ன வயசில் நம்ம அனுபவித்த அந்த விஷயங்களை திருப்பி அனுபவித்தாலே மனதளவில் தயாராகலாம். சுட்ட நிலக்கடலைங்க, சரிங்களா? சீலை சுட்டுருக்காங்க. ம் அற்புதம். கர்ப்பிணிகளுக்கு அதாவது தண்ணியில் போட்டு வேக வைக்கிறது காட்டிலும் சுட்டு சாப்பிட்றது அவ்வளோ யூஸ்ஃபுல். ஓகேங்களா? ம் ஆனால் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. அடடா.
கொட்டாங்க வடை சமையல் கொட்டாங்க வடை.
ம் ஆ போச்சும். எல்லாம் கடைசியில் பொறுக்கி கூட்டி கூட கொடுத்துட்டு போயிடலாம் விடு.
ஆமாம்.
நிகழ்ச்சி எடுத்துகிட்டு இருக்கிறோமில்ல ஜேம்சியின் குடும்ப உறவுகளை. கிழங்கு சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ பவுனம்மாவுக்கு இருக்கட்டும், பவுனம்மா சாப்பிடட்டும். ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோங்கிறது ஸ்லோகன் அல்ல, வாழ்வியல்.